ॐ சரவணபவாய நமः.
Please subscribe to my channel.
தனதனன தான தனதனன தான தனதனன தான தனதான தனதனன தான தனதனன தான தனதன தான தனதான. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணமெனவேதான் விழியுமதி பார விதமுமுடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. விடமடை சுவேலை அமரர் படை சூலம் விசயன் விடு பாணமெனவேதான் விழியுமதி பார விதமும் உடை மாதர் வினையின் விளைவேதும் அறியாதே. கடியுலவு பாயில் பகலிரவெனாது கலவிகளில் மூழ்கி வரிதாயே. கயவனறிவீன நீ வரும் உயர் நீர் கழலினைகள் சேரல் அருள்வாயே. கடியுலவு பாயல் பகலிரவெனாது கலவிகளில் மூழ்கி வரிதாயே. கயவனறிவீனன் இவனும் உயர் நீர் கழலினைகள் சேரல் அருள்வாயே. இடைய சிவுப்பாறை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதே. இதயமிக வாடியுடைய புழைநாத கணபதியே நாம முறை கூற. இடைய சிறுபாலை திருடி கொடு போக இறைவன் மகள் வாய்மை அறியாதேன். இதயமிக வாடியுடைய புழைநாத கணபதியே நாம முறை கூற. படையலவர் பாவி வெறுவர் அடிப்பூர அசலும் அறியாமலவனோட அகல்வதெனடாசுல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆனை முகவோனே. படையலவர் பாவி வெறுவர் அடிப்பூழ அசலும் அறியாமலவரோட அகல்வதெனடாசுல் எனவும் முடிசாட அறிவருளும் ஆணை முகவோனே. அறிவருளும் ஆணை முகவோனே. பரிவருளும் ஆனை முகவோனே.